N S A astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். இதில் வந்து முக்கியமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படணும்னா இந்த பதிவை பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ரேகைகள் சொல்லக்கூடியது உங்கள் கைரேகையில் இருந்ததுன்னா தன வரவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அது எந்த காலகட்டத்தில் நீங்கள் வசதியான வாழ்க்கையை ரீச் பண்ண போறீங்கன்றது இந்த பதிவில் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்குண்டான வீடியோ தான் இந்த பதிவு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை பின்தங்கி இருக்கிறீங்க, வசதி வாய்ப்புகள் எப்போ உயரும், வீடு மண் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா வீடு மண் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணுன்ற மாதிரி அமைப்பு இருந்தால் நம்மளுக்கு பண வரவு ஏற்பட்டால் தான் அதுக்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அப்போது இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கைரேகைகளை நான் இப்போ சொல்லக்கூடிய ரேகைகள் ஒரு ரேகை உங்கள் கைரேகைகள் இருந்தாலும் சரி உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகிடும் சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகைகள் உங்கள் கைரேகைகளை என்ன மாதிரி மெத்தடில் இருக்கணுன்றது கிளியராக நீங்களே உங்கள் கைரேகையை அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். ஆண்கள் வலது கை, பெண்கள் வந்து இடது கை. நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க வலது இடது ரெண்டு கையுமே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒரு கிளியரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். கூடுதல் போனஸ், பெண்கள் வந்து இடது கையில இருந்து வலது கையிலே அதே ரேகைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு நாற்பது வயதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து கூடுதல் போனஸாக உங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அதே தான் ஆண்களும் பார்க்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு கைரேகை ஜாதகம் பார்க்கணும்னா இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் உங்கள் நேம் மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா கைரேகை பார்க்கணும்னா டெமோ ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஜாதகம் பார்க்கணும்னா டேட் ஆஃப் பர்த் டைம் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடும். கால் பண்ணுற டைம் உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் உடனே தெரிவிச்சிடும். அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகைகள் உங்கள் கைரேகையில் ஒரு ரேகை அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். பொருளாதார சார்ந்த விஷயங்களை மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய நபர்கள்லாம் வளர்ச்சிகள் நோக்கி பயணிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும் ஆயில் ரேகை, அதே மாதிரி இருதய ரேகை, புத்தி ரேகை, அடுத்தது இது வந்து விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ரேகையோட அமைப்புலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை நான் இப்போ சொல்லக்கூடிய ரேகை இந்த கட்டை விரலில் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கட்டு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கேவ் ஷேப்பில் ரேகைகள் இருக்கான்னு பாருங்கள். இது வந்து கோதுமை ரேகை சொல்லுவோம். இந்த மாதிரி ரேகை இருந்தனாலே உங்களுக்கு பண வரவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. கடைசி காலங்களில் நீங்கள் வந்து மற்றவங்க கொடுக்கக்கூடிய பொசிஷனில் தான் உங்களோட நிலைகள் கொண்டு போகும். இந்த ரேகை இருக்குது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. தேவைகளுக்கு பூர்த்தியாகும். அதில் உங்களுக்கு விதி ரேகை குருமேட்லாம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அருமையாக இருக்க போறீங்க. ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுங்க, உங்கள் கைரேகையில் பாருங்கள், இந்த கட்டை விரலில் இந்த மாதிரி ஒரு கேவ் ஷேப்பில் ரேகை அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு விதி ரேகை உங்களுக்கு தெரிஞ்ச ரேகை. இந்த விதி ரேகை பக்கத்துல இங்கே ஒரு கோடு வரும் பாருங்க, மணி ட்ரையாங்கல் சொல்லுவோம். இந்த இடம் தான். இந்த இடத்துல புதன் ரேகை நோக்கின மாதிரி பயணிக்கும். அப்படியே புதன் மேடை நோக்கின மாதிரி பயணிச்சாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு பாதியிலே விடுபட்டாலும் சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் மணி ட்ரையாங்கல் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க. இந்த அமைப்பு இருந்தனாலே உங்களுக்கு பண வரவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ரேகை இருந்தாலும் உங்களுக்கு வந்து தேவைகளுக்கு பூர்த்தியாகும் சொல்லக்கூடிய அமைப்பு. வசதி வாய்ப்புகள் இந்த ரேகை வந்து ரொம்பவே யோகம். ஏன்னா மணி ட்ரையாங்கல் இருந்துட்டாலே இவங்களுக்கு வீடு, மண், சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடுப்பனை, ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ரேகை சொல்லக்கூடியது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மணி ட்ரையாங்கல் ரேகை. இது இருக்கான்னு பாருங்க, ரொம்ப சிறப்பு. சில பேருக்குலாம் விடுபட்டு விடுபட்டு கூட பயணிக்கும். இந்த மாதிரி விடுபட்டு விடுபட்டு கூட பயணிக்கலாம். அந்த மாதிரி விடுபட்டு விடுபட்டு பயணிச்சாலும் சில காலங்களில் அதிகமான மணி பண வரவு ஏற்படும், சில காலங்களில் தடைப்படும், திருப்பி உங்களுக்கு பணம் குரோ ஏற்படும். இந்த மாதிரி வளர்ச்சிகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால பொதுவாக இந்த மணி ட்ரையாங்கல் ரேகை இருந்தாலே உங்களுக்கு வசதிகள் உயரும் சொல்லக்கூடிய அமைப்பு, பேங்க் பேலன்ஸ் உயரும் சொல்லக்கூடிய அமைப்பு.
சில பேருக்கு இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை வந்து இப்போ கேவ் ஷேப்பில் வந்து கரெக்டாக இவங்களுக்கு இந்த சூரிய மேடுக்கும் புதன் மேடுக்கும் இடையில பயணிக்கும். இந்த மாதிரி ரேகை வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு நூறு பேருக்கு பார்க்கணும்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தான் இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும். இந்த ரேகை இருக்குது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் கைரேகைகள் இருக்காது. அந்த அமைப்பு இருந்தனாலே வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. அதிகப்படியான சின்ன வயசுலேருந்தே பிறக்கும் போதுலேருந்தே இவங்க வந்து தந்தையோட வசதி வாய்ப்புகள், அவங்களோட தந்தையோட பூர்வீகம் சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை சிறு வயதிலேருந்தே இவங்க வந்து அனுபவிக்கிறாங்க. பொலிட்டிக்கல் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியவங்களோட வாரிசாக பிறக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேன் சொல்லக்கூடியவங்களோட வாரிசில் பிறக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி ஒரு கைரேகை இருக்கும். இவங்களாம் வந்து ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிக்கவே மாட்டாங்க. இவங்க அமைப்பு மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கை அமைப்பில் தான் இவங்களோட பயணங்கள் சொல்லக்கூடிய இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா கோல்டன் பீரியட் சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கடைசி காலம் வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. இப்போது குரு மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து, அதே மாதிரி விதி ரேகையிலும் எந்த ஒரு தடை கோடுகளும் இல்லாமல் சீராக பயணிக்கக்கூடிய அமைப்பில் விதி ரேகை அருமையாக இருந்து, அடுத்தது இவருக்கு வந்து இந்த சூரிய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் பயணிச்சிட்டாலே இவருக்கு வந்து பண வரவு ஏற்படும். இந்த சூரிய ரேகை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி இருந்துட்டாலே சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிப்பாங்க. அதே மாதிரி ஆளுமை திறமை உடைய நிர்வாகம் பண்பு உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான் இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. குரு வந்து தனக்காரகன். குருமேடு எப்பவுமே நல்லா இருக்கணும். அந்த குரு தனக்காரகன் சொல்லக்கூடியவங்க குருமேடு நல்லா இருந்து அந்த சூரிய ரேகையும் நல்ல ஒரு பொசிஷன் வந்து விதி ரேகையிலும் தடை கோடுகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு பண வரவு ஏற்படும் சொல்லக்கூடிய. நெக்ஸ்ட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு வளர்ச்சிகள் பெறக்கூடிய கைரேகை சொல்லக்கூடியது இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி தொழிலுக்குண்டான ரேகை இருந்து குரு மேடும் சனீஸ்வரன் மேடும் சூரிய மேடும் தடை கோடுகள் இல்லாமல் அந்த சூரிய மேட்லையும் மேல் நோக்கின கோடுகளாகவே இவங்களுக்கு பயணிச்சதுன்னா இவங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. தொழிலில் மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. தொழில் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். ஒரு ஐஃபையான ஒரு வீடு மண் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி ஒரு கார் வாங்கினா கூட ஒரு ஐஃபை மாடல் வாங்கக்கூடிய அமைப்புலாம் இந்த சுக்கிரன் மேடு ரொம்ப யோகமாக இருக்கும். இந்த சுக்கிரன் மேடு சிறப்பாக இருந்தால் தான் இவங்க வந்து வீடு மண் ப்ராப்பர்ட்டி வாகனங்கள் வச்சிருந்தாலும் அதுலேயே இவங்க வந்து ஒரு டாப் ரேஞ்சில் இருக்கக்கூடிய மாடல் இந்த மாதிரி அமைப்பில் தான் இவங்க வந்து வாங்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது முக்கியமாக சுக்கிரன் மேடு இருந்தால் நல்ல ஒரு லட்சரியான வாழ்க்கையை இவங்க வந்து வாழ்வாங்க. நெக்ஸ்ட் இவங்களுக்கு இந்த ரேகை அமைப்புலாம் நல்லா இருந்து எப்போ இவங்க வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விதி ரேகையை கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே விதி ரேகை இவங்களுக்கு இந்த அமைப்பில் இருந்துன்னா இவங்க ஏஜ் மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது சில பேருக்குலாம் விதி ரேகை இந்த இடத்துல இருந்தால் ஷார்ட் ஆகுனா இவங்களுக்கு ஒரு இருபத்தி ஆறு வயசுலேருந்து பொருளாதார சார்ந்த விஷயங்கள மணி சம்பாதிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வருவாங்க. உங்களுக்கு வந்து இங்கேருந்து தான் விதி ரேகை ஷார்ட் ஆகுது, இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் விதி ரேகை இவங்களுக்கு இல்லை அப்படின்னா இவங்க பேரண்ட்ஸோட கைட்னஸ்லேயே இவங்க வந்து வருவாங்க. இந்த இடம் சொல்லக்கூடியது இவங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து இவங்க மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ முக்கியமாக நம்மளுக்கு வந்து விதி ரேகையை கம்பேர் பண்ணணும். இப்போ விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் மணி நல்லா ஒரு ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அந்த விதி ரேகையிலேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெருக்கல் குறியீடுகள் இருந்ததுன்னா உங்களுக்கு பண வரவு தடைப்படும். இது வந்து ராகு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. நல்லா சம்பாதிச்சா கூட இந்த இடத்துல வந்ததுன்னா இந்த மாதிரி எக்ஸ்பிரி அமைப்பு இந்த இடத்துல இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இருந்துன்னா பணம் தட்டுப்பாடுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு கருமச்சங்கள் விதிரேகைகள் வரக்கூடாது. கருமச்சங்கள் வந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு ஆயில் ரேகைகளும் விதிரேகை வரக்கூடாது. கருமச்சங்கள் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் கருமச்சங்கள் எங்கெல்லாம் உருவாகுதோ அப்போல்லாம் நமக்கு வந்து ஒரு ஸ்டெடியான பயணங்களை பயணிச்சுட்டு இருப்போம். திடீர்னு ஒரு ஸ்பீடு பிரேக் போட்ட மாதிரி அப்படியே நம்ம ரிவர்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு, திருப்பி ஜீரோலேருந்து திருப்பி நம்ம வந்து கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு. எப்பவுமே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது விதி ரேகையில் கருமச்சம் வந்துனாச்சு நல்ல ஒரு வசதி வாய்ப்பில் இருப்பீங்க, அப்படியே டவுன் ஆகிடுவீங்க. அதே மாதிரி ஆயில் ரேகையில் கருமச்சம் ஆயிடுச்சுன்னா ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் எதனா தொந்தரவு வந்து அது மூலியமாக நீங்கள் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை இல்லை நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, ஜாப் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, மணி சொல்லக்கூடியது உங்களுக்கு பற்றாக்குறைன்ற மாதிரி உங்களுக்கு ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் விரயங்கள் ஏற்பட்டு திருப்பி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கருமாற்றங்கள் ஏற்படக்கூடாது சொல்லக்கூடிய அமைப்பு. நார்மலான லைஃப் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இந்த சுக்கிரன் மேடு நல்லா இருந்து, குரு மேடு நல்லா இருந்து, அதே மாதிரி இவங்களுக்கு சூரிய மேடு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, சனி மேடு நார்மலாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாலே போதும். இந்த ஆயில் ரேகை, விதி ரேகை, இந்த ரெண்டு ரேகைகளில் எந்த ஒரு தடை கொடுங்களும் இல்லாமல் சீராக பயணிச்சாங்கனாலே இவங்க தேவைகளுக்கு பூர்த்தி ஆகும். வீடு மண் சார்ந்த விஷயம் கூட தேவைகளுக்கு பூர்வீக வீடு அந்த மாதிரி ஒரு அமைப்பு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி தேவைகளுக்கு வாகனங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு தேவைகளுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும். சரி, இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு மணி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ரேகைகளோட நுணுக்கங்கள் ஒன்றும் டீப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். உங்கள் நட்பு வட்டாரங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.